வணக்கம் தாஸ் வணக்கம் பகனாமன் தமிழ் சொந்தங்களுக்கும் கிறிஸ்தபதாசின் அன்பு வணக்கங்கள் இன்னைக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் தலைமையில அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்குது இதுல வந்து சில முக்கிய முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க ஆனாலும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை பாத்தீங்கன்னா பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் புறக்கணிச்சிருக்காங்க இது பற்றி இன்னைக்கு பேசலாம் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தோட சாராம்சம் நான்காம் போன ஆண்டு காவிரி விவகாரம் தொடர்பாக தமிழகத்தில் முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டம் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஐந்தாம் தேதி நாளில் அனைத்து கட்சி கூட்டம் அரங்கேறியிருக்கிறது இது எதற்காக என்று பார்க்கும் பொழுது தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான இந்த மறுசீரமைப்பை மேற்கொள்ளும் போது அல்லது அது மேற்கொள்வதால் பாரபட்சம் காட்டப்படுகிறது இதனால் நம்முடைய தொகுதிகள் குறைந்துவிடும் நமக்கான அதிகாரம் என்பது குறைந்துவிடும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறது குறிப்பாக நமக்கு ஒரு நாற்பது முப்பது தொகுதிகள் இருக்கும்போது போது இந்த மறு சீரமைப்பு விகிதாச்சார முறைப்படியில் நடத்தப்படாமல் ஆஹ் இந்த ப்ரோ ரேஷியோ ப்ரோ டேட்டா ரேஷியோ அடிப்படையில் நடத்தப்படுமையானால் அது வந்து நமக்கு வந்து எட்டு பத்து தொகுதிகள் குறைந்து விடும் ஒரு முப்பது தொகுதிகள் வந்து நம்ம நிற்போம் அதை வந்து கடுமையாக எதிர்க்க வேண்டும் நம்முடைய மாநிலம் தமிழ்நாடு மட்டுமல்ல தென் மாநிலங்கள் இதனால் பாதிக்கப்படும் ஓவராலாக இறங்குற ஒரு இருபத்தி ஆறு தொகுதிகளை தென் மாநிலங்கள் நம்ம தமிழ்நாடு கேரளா ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா உள்ளிட்ட இந்த மாநிலங்கள் இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தொகுதிகள் குறைந்து விடும் என்ற அடிப்படையில்தான் கடந்த வாரத்திலிருந்து இந்த ஒரு விவகாரம் பேசுபொருளாக ஆகியிருக்கிறது பத்மநாபன் இத நம்ம வந்து பார்க்கும்போது இந்த எங்க இருந்து வருது அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிறகும் மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவை தொகுதிகளின் எல்லைகளை மறுவரையறை செய்யணும் அப்படின்னு இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு எண்பத்தி இரண்டு மற்றும் நூற்று எழுபது அதை வலியுறுத்துகிறது பத்மநாபன் இப்படி மக்களவை தொகுதிகளை மறு வரையறை செய்ய டெலிமிடேஷன் கமிஷன் டெலிமிடேஷன் கமிஷன் என்கிற குழுவை அமைக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் இயற்றப்பட்ட சட்டம் இப்படி கூறுது அப்ப அந்த பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுவரையறை செய்யப்பட வேண்டும் என்ற சட்டம் இதற்கு பிறகு பார்க்கும் பொழுது இந்தியாவில் மூன்று முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று மற்றும் எழுபத்தி ஓராம் ஆண்டுகளில் நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு நடந்தது அந்த மேற்கூறிய கணக்கெடுப்பு அது ஐம்பத்தி ஒண்ணு அறுபத்தி ஒண்ணு எழுபத்தி ஒன்று பார்க்கும் பொழுது இந்தியாவில் மக்கள் தொகை முறையே முப்பத்தி ஆறு கோடி நாற்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது கோடி மற்றும் ஐம்பத்தி நான்கு புள்ளி எட்டு கோடியாக இருந்தது இந்த எண்ணிக்கைகளின் அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நடந்த முதல் தேர்தலில் தொன்னூற்று நான்கு தொகுதிகள் அமைக்கப்பட்டன இது அடுத்த பத்தாண்டுகளில் மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்யப்பட்டு இந்த எண்ணிக்கை ஐநூற்று இருபத்தி இரண்டு மற்றும் ஐநூற்று நாற்பத்தி மூன்று என்று உயர்ந்தது பத்மநாபன் இந்த கணக்கின்படிதான் இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தென்னிந்திய மாநிலங்களில் உள்ள மக்களவைத் தொகுதிகள் குறைந்து அவற்றின் பிரதிநிதித்துவம் குறையும் என கூறப்படுகிறது இது தொடர்பாக இப்போ இந்த கூட்டம் அரங்கேறியிருக்கு இது குறித்து விவாதிக்கதா இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கூட்டப்பட்டு ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து கட்சிகள் அதில் பங்கேற்றிருக்கின்றன பிரதான கட்சிகள் எல்லாமே பாஜக பங்கேற்கவில்லை தமிழ் மாநில காங்கிரஸ் இதை பங்கேற்கவில்லை நாம் தமிழர் கட்சியும் இதை புறக்கணித்திருக்கிறது பதில் சரி இந்த கூட்டத்துல எடுத்த முடிவுகள் என்னென்னலாம் முடிவுகள் எடுத்திருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தொகுதி மறுசீரமைப்பு பண்ணல அப்படி இருக்கும்போது இந்த இப்ப வந்து பாஜக அரசு வந்து நம்ம தொகுதி மறுசீரமைப்பு செய்ய போறாங்க அதை தடுத்து நிறுத்துறதுக்கு இன்னைக்கு கூட்டத்துல எடுத்து முக்கிய முடிவுகள் என்ன அந்த முடிவுகளுக்கு முன்னாடி நீங்க குறிப்பிட்ட அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை ஏன்னா இப்ப அந்த இருபத்தி ஆறில் இருக்கிறோம் அப்ப இந்த ஏறக்குறைய ஒரு ஆண்டு கால இதனுடான சில வரலாறுகள் சில சிக்கல்கள் இருக்குது இப்ப நீங்க குறிப்பிட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை என்பது நான்கு புள்ளி ஒன்று ஒன்று அதாவது நான்கு புள்ளி பதினோரு லட்சம் கோடிதான் ஆனா அதே காலகட்டத்தில் உத்தரப்பிரதேசத்தில் எட்டு கோடிக்கு மேல் இருந்தது அப்போ இந்த மக்கள் தொகை காரணத்தை காட்டி தொகுதிகளை அதிகரித்துக் கொண்டே சென்றால் அதிக மக்கள் தொகையுள்ள மாநிலங்களுக்கு அதிக தொகுதிகள் கிடைத்து நாடாளுமன்றத்தில் சமநிலை பாதிக்கப்படும் அப்படின்னு இந்த தமிழகத்தில் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் குரலை எழுப்பிய போதுதான் இந்திரா காந்தி அரசு அதாவது எழுபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் இந்திரா காந்தி அரசு தொகுதி மறுசீரமைப்பை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைக்கும் வகையில் அந்த டெலிமிடேஷன் ஆக்டை திருத்தியது அது தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அவசர நிலை காலத்தில் தான் எழுபத்தி ஐந்து நிறைவேற்றப்பட்ட அந்த நாற்பத்தி இரண்டாவது அரசமைப்பு அரசமைப்பு சட்ட திருத்தம் இருநூற்று ஒன்று வரை இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வரை தொகுதி மறுசீரமைப்பை நிறுத்தி வைத்தது மக்கள் தொகை கட்டுப்பாட்டை சரியாக செயல்படுத்திய மாநிலங்கள் இதனால் தண்டிக்கப்படக்கூடாது என்பதற்காக தான் இந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டது அப்ப இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வரை அந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இருபத்தி ஐந்து ஆண்டு என்கிற காலவரம்பு முடிவுக்கு வந்துச்சு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அப்போ இரண்டாயிரத்தி இரண்டில் அப்போதைய பாரத பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது ஆனால் எண்பத்தி நான்காவது திருத்தத்தின் மூலம் இது மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு தள்ளி போடப்பட்டது ஏன் அப்படின்னா அதாவது எழுபத்தி ஆறில் இந்த குடும்ப கட்டுப்பாடை மிக சரியாக பயன்படுத்திய மாநிலங்கள் ஏறக்குறைய தென் மாநிலங்கள் தான் வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம் ராஜஸ்தான் பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள் அதை சரிவர கையாளவில்லை அப்போ இதே நிலை இரண்டாயிரத்தி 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 ஒன்று வரை தொடர்கிறது அதே முன்வைத்துதான் அப்போதைய பாரத பிரதமர் வாஜ்பாயி மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு இதை வந்து இதே நிலை நீடிப்பதாக நகர்த்துகிறார் அப்போ இருபத்தி இந்த காலமும் முடிவடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதாவது அடுத்த ஆண்டு இந்தியாவின் அனைத்து பகுதியிலும் மக்கள் தொகை நிலைபெற்று விடும் என கருதப்பட்டது அப்பந்தான் தொகுதி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து ஆக வேண்டும் அப்போதான் பத்மநாபன் அதான் ஒரு டேட்டா வந்து சொல்லுது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற மக்கள் தொகை அடிப்படையில உத்தரப்பிரதேசம் பீகாரம் சேர்ந்து இருநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகள் கிடைக்கும் நாடாளுமன்ற தொகுதிகள் ஆமா அதே நேரத்துல தமிழ்நாடு புதுச்சேரி கேரளா ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா இந்த ஆறு மாநிலங்கள் சேர்ந்தாலே நூத்தி ஐம்பத்தி ஆறு தொகுதிகள் தான் கிடைக்கும் அப்ப இந்த ரெண்டு உத்தரப்பிரதேசம் பீகார் மட்டுமே இரநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகள் தமிழ்நாடு உட்பட அந்த ஆறு மாநிலங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தி ஆறு தொகுதிகள் அப்படின்னும்போது பாஜக வந்து மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த உருவாக்குறாங்க அதுக்காக தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பை செய்கிறாங்க ஏன்னா உத்தரப்பிரதேசம் பீகாரும் பாஜக எளிதா வெற்றி பெறக்கூடிய ஒரு மாநிலங்கள் அப்படி இருக்கும்போது அங்கே ஈஸியா வெற்றி பெற்று அடுத்தடுத்து ஆட்சி அமைக்கிறதுக்காக தான் இந்த மறு தொகுதி மறுசீரமைப்பை செய்யணும் அப்படிங்கிறது பாஜக ரொம்ப விடாப்பிடியா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து இப்ப சமூக ஊடகங்கள்ல இது பண்ணி இருக்குது இதை தடுக்கிறதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டத்துக்கும் இருக்கிற அந்த என்ன சாராம்சம் என்ன அதுதான் இப்போ வந்து தென் மாநிலங்கள் தமிழ்நாடு மட்டுமே முன்வைத்த அல்ல தென் மாநிலங்களில் இது பெருதும் பாதிக்கப்படுது அப்படின்றதுதான் தரவுகள் மூலமாக கிடைக்கப்பட்ட தகவல் அது தொடர்பாக தான் அனைத்து கட்சி கூட்டம் இது பெரும்பாலான கட்சிகள் இதை தான் வலியுறுத்தி வருது இதை தொடர்ச்சி பொழுது பத்மாவன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மறுசீரமைப்பு குறித்து பிரதமர் மோடி என்ன பேசினார் அப்படின்னா தென்னிந்திய மாநிலங்களுக்கு மறுசீரமைப்பு செய்தால் நூறு சீட்டுகள் குறையும் அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிரதமர் மோடி பேசியிருந்தான் ஆனா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றார் அப்படின்னா அந்த ப்ரோ ரேட்டா அடிப்படையில் ப்ரோ ரேஷியோ அடிப்படையில தான் இது நடக்கும் அப்படின்றாரு மத்திய அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்றாருன்னா எந்த சீட்டும் குறையாது இவங்க மூணு பேருமே ஒரு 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 முரண்பட்ட கருத்துக்களை பதிவு செய்கிறார் இது ஒருவரும் இருக்க ஒரு அமெரிக்க ஆராய்ச்சி நிறுவனம் வந்து ஒரு ஒரு கணக்கீடு வெளியிடுது அந்த கணக்கீடு தான் அந்த கணக்கீடு தகவல் தான் இப்போ கடந்த ஒரு வாரமாக பற்றி இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைக்கான காரணம் ஐநூற்று தொகுதிகளை அதிகரிக்காமல் அந்த அந்த இது இது வந்து குறிப்பிடுது அதிகரிக்காமல் மறுசீரமைப்பு செய்யப்படும் போது ஒரு ஒரு தொகுதியில் இருக்கும் வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகமாகும் அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா உத்தரப்பிரதேசம் ராஜஸ்தான் பீகார் மத்திய மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் நூற்று எழுபத்தி நான்கு தொகுதிகள் இருக்கின்றன இது இருநூற்று ஐந்து அதிகரிக்கும் அதாவது அவற்றிற்கு முப்பத்தி ஒரு தொகுதிகள் அதிகமாக கிடைக்கும் அதே நேரத்துல தென் தென்னிந்திய மாநிலங்கள் தமிழ்நாடு கேரளா ஆந்திரா கர்நாடகா இப்பொழுது இருக்கும் தொகுதிகளின் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஒன்பது அது வந்து நூற்று மூன்றாக குறையும் இதனால் இருபத்தி ஆறு தொகுதிகள் இழக்கிறது தென் மாநிலங்கள் அது குறிப்பாக தமிழ்நாட்டின் தொகுதி எண்ணிக்கை வந்து முப்பத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஒன்று ஆக குறையும் அப்போ இதை இந்த சிக்கல்களை முன்வைத்துதான் இன்றைய அனைத்துக் கட்சி கூட்டம் இதோடு இன்னொரு தகவல் பார்க்கும் பொழுது அப்போ இது இந்த நம்ம பார்க்கும்போது இல்லையா அப்போ இந்த தொகுதிகளை வந்து அதிகரிக்கணும் அப்போ அந்த அதிகரிக்கும் போதுதான் ஏற்கனவே நமக்கு தெரியும் பத்மநாபன் இந்த புதிய நாடாளுமன்றத்தில் எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து இருக்கைகள் இருக்கு அப்போ எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து வரை அதிகரிப்ப அதிகரிப்பதற்கான திட்டம் தான் இப்ப ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து அப்ப எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து இருக்கைகள் அஹ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய நாடாளுமன்றம் அப்போ இதை நம்ம கவனத்தில் இந்த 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 தொகுதி அதிகரிப்பு அஹ் எண்ணூற்று நாற்பத்தி எட்டு மக்களவை என்று பார்த்தால் நம்ம குறிப்பிட்ட இந்த உத்தரப்பிரதேசம் பீகார் ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களின் தொகுதிகள் நூற்று எழுபத்தி ஏழுல இருந்து நூற்று முன்னூற்று இருபத்தி நான்காக அதிகரித்து தென்னிந்திய மாநிலங்கள் தொகுதிகள் வந்து நூற்று இருபத்தி ஒன்பதுல இருந்து நூற்று அறுபத்தி ஆறு ஆகும் அப்போ முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் மட்டுமே அதிகரிக்கும் தமிழ்நாட்டிற்கு நாற்பத்தி ஒன்பது தொகுதிகள் கிடைக்கும் அப்ப இந்த ஒரு இந்த ஒரு சிக்கல் ரொக்கையா பத்மநாபன் இது இதுதான் இது அப்போ தென் மாநிலங்களோட இந்த பிரதிநிதித்துவம் வந்து குறையும் உதாரணத்துக்கு இந்த இந்த விகிதாச்சார அடிப்படையில் கணக்கெடுக்க வேண்டும் என்று தமிழக உள்ளிட்ட தென் மாநிலங்களோட மாநிலங்களோட கோரிக்கை ஆனா விகிதாச்சார அடிப்படை அப்படின்னு சொல்லும் போது இந்த மக்களவை தொடர்பாக தான் விகிதாச்சார அடிப்படை ஆனா மக்கள் தொகை மக்கள் தொகை கணக்கிப்பின்படி ஆஹ் இந்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை தீர்மானிக்கப்படுமையானால் நமக்கு வந்து குறையும் ஏன்னா மக்கள் தொகை குறைவாக தானே இருக்குது இப்ப நமக்கு உத்தரப்பிரதேச ஒரு பெரிய எண்ணிக்கையில் வந்து பெரிய வேறுபாடு இருக்கிறது இதனை முன்னிட்டுதான் இன்று அரங்கேறியுள்ள இந்த அனைத்து கட்சி கூட்டம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தென் மாநிலங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டு நடவடிக்கை ஏற்படுத்த வேண்டும் முதலமைச்சர் இதை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும் ஏனோதானம் என்று இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடந்து முடிந்து நம்ம வேறு ஒரு விஷயத்தை நோக்கி நகர்ந்துவிடக் கூடாது உறுதியாக இதை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும் அப்படின்றதா இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பெரும்பாலான கட்சி தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளோட கோரிக்கையாக இருக்கிறது பத்ம சரி இப்ப நீங்க நாடாளுமன்றத்துல வந்து எட்நூறுக்கு மேற்பட்ட இருக்கைகளோட ஒரு புதிய நாடாளுமன்றத்தை பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க அப்ப இந்த இவங்க வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு பண்ணி நாடாளுமன்ற தொகுதிகளை இந்த அளவுக்கு உயர்த்தணும் அப்படிங்கற ரொம்ப திட்டமிட்டு தான் ஒரு பத்து இடங்களாகவே தான் இந்த ஒரு பெரிய பெரிய நாடாளுமன்ற கட்டடத்தை உருவாக்கி இது அப்ப ஒரு ஒரு பெரிய பிளானோட தான் வந்து களம் இறங்கியிருக்காங்க மத்திய பாஜக அரசு அப்படி இருக்கும் போது ஏதோ இந்த அனைத்துக் கொச்சி கூட்டம் இல்ல தென் மாநிலங்கள் எல்லாம் இணைஞ்சு ஒரு வந்து கூட்டு நடவடிக்கை குழு இதெல்லாம் கேட்டு கோரிக்கைகளை வந்து மத்திய அரசு ஏற்று இந்த தொகுதி மறுசரிமைப்பை நிறுத்தி வச்சிருவாங்கன்னு நம்ம கருத முடியுமா இல்ல கருத முடியுமா முடியாதா என்பதை கடந்து நம்ம இது தமிழ்நாட்டோட பிரச்சனையை மட்டும் அல்ல தென் மாநிலங்கள் எல்லாமே பாதிக்கப்படுது உங்களுக்கு தெரியும் பாஜக கூட்டணியில் தென்மாநில தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கட்சி ஆந்திரா சந்திரசேகர சந்திரசேகர ராவ் மற்றும் பீகார் இவங்க ரெண்டு பேருமே தான் கூட்டணியை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நாம் அறிவோம் அப்போ இந்த தென் மாநிலங்களில் இவரும் வருகிறார் அவரும் உறுதியாக தன்னுடைய மாநிலத்தை மாநிலத்தின் உரிமைகளை விட்டுக் கொடுப்பாரா அப்போ அவரையும் நம்ம உட்படுத்தி உட்படுத்தினால் தென் மாநிலங்கள் எல்லாமே இது வந்து இதை வந்து பாதிப்புக்குள்ளா உள்ளாவார்கள் அவர்கள் எல்லாமே எதிர்க்கிறார்கள் பதமனா அப்போ வெறுமே ஒரு மாநிலம் மட்டும் இதை எதிர்க்கிறது ஒரு மாநிலத்தில் மட்டும் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படுகிறது அப்படின்னு அப்படின்னு ஒருவேளை மத்திய அரசாங்கம் வழக்கம் போல பாராமுகம் காட்டலாம் நமக்கு வந்து ஒரு சரிவர பதில் அளிக்காமல் நடவடிக்கையை மேற்கொள்ளாமல் இருக்கலாம் ஆனால் ஒட்டுமொத்தமாக தென் மாநிலங்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது இது அவ்வளவு எளிதாக கடந்து விட முடியாது பத்மநாபன் இது குறைந்தபட்சமாக ஒரு தீர்வு நோக்கி இது நகர்த்திதான் ஆக வேண்டும் நகரும் என்று நாம் நம்பலாம் அதற்கு ஒரு முதல் படியாக தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் பத்மநாபன் அப்படி இருக்கிற போது நாம் தமிழரும் தமிழ் மாநில காங்கிரஸ் அப்புறம் பாஜக எல்லாம் வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிச்சுக்கான காரணம் பாஜக புறக்கணித்ததுக்கான காரணம் தேவையில்லை ஏன்னா அவருடைய மத்திய அரசு மத்திய அரசு எதிர்த்து அது ஒரு பிராந்திய கட்சி அல்ல தேசிய கட்சியோட மாநில பிரிவு தான் அப்ப அவர்களோட நிலைப்பாடு என்பது இது நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான் ஆனால் அதன் கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி இந்த காரணத்திற்காக அது அவ்வாறான நிலைப்பாடு எடுப்பதும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான் அல்லது எதிர்பார்த்த ஒன்று தான் ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றது அப்படின்னா நீங்க இப்பதான் இதை வந்து பேசுறீங்க நாங்க இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த பல ஆண்டுகளா நாங்க தொடர்ந்து இதற்கான கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம் இதை நாங்க வந்து பொதுக்கூட்டங்களில் பேசுகிறோம் இந்த தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான எங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய எதிர்ப்புகளையும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி தான் வரும் இப்படியான ஒரு சூழலில் உங்களோட இந்த அனைத்து கட்சி கூட்டம் போன்ற நடவடிக்கைகள் வந்து நாங்க நாங்க வந்து ஏற்கல இதை நாங்க நம்பல ஏன்னா நாங்க வந்து இந்த காரியங்களை பண்ணலாம் நாற்பது தொகுதிகளை வைத்திருக்கக்கூடிய நாற்பது எம்பிகளை மக்கள் உங்களுக்கு தந்திருக்கிறார்கள் நீங்களும் எதற்காக இப்படியான போராட்டங்கள் நாடாளுமன்றத்தை நீங்கள் ஸ்தம்பிக்க செய்தி இது போன்ற நடவடிக்கைகள் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்பு இருக்கும் போது நீங்க பண்றீங்க அதனால இந்த இப்படியான உங்களுடைய நடவடிக்கைகள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அதனால நான் கலந்துக்கலாம் அப்படின்றதுதான் இது தொடர்பாக அவர் பதிவு பண்ணியிருக்காரு நாம் தமிழர் கட்சி வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து மேல நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதா சொல்ல வர்றது இல்லையா ஆமா சரி இப்ப இந்த இப்ப அனைத்து கட்சி கூட்டம் நடந்து இத வந்து இவங்க வந்து ஏற்கனவே திமுகவுக்கு நாற்பது தொகுதி இவங்க இருக்காங்க எம்பிக்கள் இருக்காங்க திமுகவும் கூட்டணி கட்சிகளோட சேர்த்து நாற்பது எம்பிக்கள் இருக்காங்க அப்படி இருக்கிற போது இவங்க நாடாளுமன்றத்துல அந்த தொகுதி மறுசீரமைப்பை நிறுத்தி வைக்கிறதுக்கு நாடாளுமன்றத்துல இவங்க என்ன குரல் கொடுத்தாங்க எதுக்காக இப்ப வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே நாடாளுமன்றத்துல எடுத்த மாதிரி தெரியல ஏதோ ஒரு முழக்கம் படுறது இது பண்றதுங்கிறதோட சரி இங்க வந்து இங்க அனைத்து கட்சி கூட்டம் நடக்கிறதுனால ரெண்டுக்கும் வந்து இவங்க முன்னுக்கு பின் முரணாவே இருக்கிற மாதிரி இருக்குது அது எப்படி இல்ல அதுதான் நம்ம வந்து அது இப்போதே நம்மளால் தீர்மானிக்க முடியாது கண்நாபன் ஒரு முதல் நகர்வாக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு நான் முன்னிமை குறிப்பிட்டது போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காவிரி விவகாரம் தொடர்பாக இதே முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் அரங்கேற்றப்பட்டது அதன் பிறகும் இந்த விவகாரம் முடிந்ததா என்றால் தீர்வு காணப்பட்டதா என்றால் முடிந்த பாடில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை அதற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டம் என்பதை நாம் வந்து வெறுமனே எளிமையாக கடந்து விட முடியாது இது ஒரு முதல் படியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் நீங்க குறிப்பிட்டது மாதிரி உங்கள் கேள்வியின் அடிப்படையில் அடுத்த நாடாளுமன்ற அமர்வில் தான் நம்முடைய முப்பத்தி ஒன்பது எம்பிக்களும் இது தொடர்பாக எவ்வளவு வலிமையான குரல்களை பதிவு செய்யப் போகிறார்கள் இப்ப தென் மாநிலங்கள் எல்லாமே அதாவது தென் மாநிலங்களின் நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒரு ஒரு நடவடிக்கை கூட்டு நடவடிக்கை குழு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றுதான் இன்றைய அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம் பதினொன்றாமல் அப்ப தொடர்ச்சியா நம்ம முதலமைச்சர் அந்த தென் மாநிலங்களின் முதலமைச்சர்களை சந்திக்கலாம் வேறு மாநிலங்களிலோ அல்லது சென்னையிலோ மற்றும் ஒரு தென் மாநில நாடாளுமன்ற உறுப்பினர்களோட கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் நடைபெறலாம் இவ்வாறு இன்னும் நிறைய நகர்வுகள் இருக்கிறது அதான் சொல்றேன் இது வந்து ஒரு வெறுமனை சம்பிரதாயமாக அரசியலாக இந்த அனைத்து கட்சி கூட்டத்தோடு முடிந்துவிட போகிறதா இல்லை என்றால் இது மறுசீரமைப்பு தொடர்பாக ஒரு உறுதியான தென் மாநிலங்கள் பாதிக்கப்படாத அளவிற்கு மத்திய அரசு ஒரு முடிவை எடுக்கும் அளவிற்கு இது நகரப் போகிறதா நகர்த்த போகிறார்களா என்பதை நாமும் பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும் பத்மநாபன் கண்டிப்பா இந்த அனைத்து கட்சி கூட்டம் என்ன மாதிரியான இம்பாக்ட கிரியேட் பண்ணோம் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும் ஆஹ் அடுத்து ஒரு நல்ல தலைப்புடன் விவாதிக்கலாம் நன்றி நன்றி பத்மாவன் நன்றி வணக்கம்